ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to beautiful life style. இன்றைக்கி நம்ம லைஃப் ஸ்டைலில் என்ன பார்க்க போகிறோன்னா, ரொம்பவே ஹெல்த்தியான கவுனி அரிசி பொங்கல் தான் பார்க்க போகிறோம். இந்த கவுனி அரிசியில் அவ்வளோ பெனிஃபிட் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த கவுனி அரிசியில் சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரையும் சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள். இதில் அவ்வளோ பெனிஃபிட் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த அரிசியில் தான் நம்ம சக்கரை பொங்கல் செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முதல்ல ஒரு கப் கவுனி அரிசியை நைட்டே ஊற வச்சுருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், காலையில் நல்லா ஊறி வந்துருச்சு. இந்த அரிசியை நம்ம குக்கரில் போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்ம ஊற வச்ச அதே தண்ணியை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கப் ரைஸுக்கு 3லேருந்து 3.5 கப் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு லைட்டாக உப்பு ஆட் பண்ணிவிட்டு குக்கரை மூடி வச்சிடலாம். ஒரு 8 விசில் விட்டு எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், நம்ம அரிசி நல்லா வெந்துருச்சு. இன்னும் உங்களுக்கு குழைவா கூட தேவைப்படுச்சுன்னா மசிச்சு கூட எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா மசிச்சாச்சு. இது கூட ஒரு கப் அச்சு வெல்லம் ஆட் பண்ணிக்கோங்க. அச்சு வெல்லத்துக்கு பதிலாக நீங்கள் நாட்டு சர்க்கரை கூட ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் நாட்டு சர்க்கரை யூஸ் பண்ணுறீங்கன்னா அதை நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டி ஆட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்மளோட வெல்லம் நல்லா கரையட்டும். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. அந்த ரைஸ் கூட வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்துருச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஸ்டேஜில் ஒரு கப் துருவின தேங்காய் ஆட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். தேங்காய் கொஞ்சம் தாராளமாகவும் ஆட் பண்ணிக்கோங்க, டேஸ்ட் இன்னும் வேறு லெவலாக இருக்கும். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட பொங்கல் நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம தாளித்து எடுத்துக்கலாம். ஒரு பேனில் 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. நெய் நல்லா தாராளமாகவே ஆட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நெய் நல்லா ஹீட் ஆனதும் கொஞ்சமாக முந்திரி பருப்பை சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். முந்திரி நல்லா வறுப்பட்டதுக்கப்புறம் கொஞ்சமாக திராட்சையும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாம் ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ நம்ம பொங்கல் கூட ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சூப்பரான ஹெல்த்தியான கவுனி அரிசி பொங்கல் ரெடி ஆயிருச்சு. இந்த கவுனி அரிசியில் அவ்வளோ பெனிஃபிட் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் நீங்களும் உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு இந்த ஹெல்த்தியான பொங்கல் செஞ்சு கொடுங்க. இதுவும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.